நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஜெர்சி சினை மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டுமே வந்து நல்லா தரமாக இருக்குதுங்க. அதில் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டி மாடு அப்படின்னே சொல்லுவாங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. குட்டை மூஞ்சில் போடி டைப்பில் ரொம்ப ரொம்ப ஒரு அழகான மாடுங்க. மாட்டோட பல்லு ரெண்டே பல்லு, தலையீத்து மாடுங்க. நல்ல நீரேற்றத்தில் நல்ல ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு போனாலும் கண்ணு போகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு இருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினே ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. தலையீத்துல நல்ல ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லுக்கே நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கறவைவர்க்கமான மாடாக வரும், நல்ல பெருங்கோட்டில் வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் தலையீத்தில் ஒரு நாளைக்கு 5 5 10 ஒரு 12 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் 6 6 12 லிட்டர் கறவை தலையீத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. சுழி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வச்சே காமிச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை ஒரு டைம் நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 49,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஜெர்சி மாடு தாங்க. ரெண்டு மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு கிடையாதுங்க. முகலட்சணத்துலேயே ஆகட்டும் நல்ல வர்க்கத்துலேயே ஆகட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சிறந்த மாடு தாங்க. இந்த மாடோட பல்லுமே ரெண்டு பல் மாடு தாங்க. தலையீத்து மாடு, 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா 10லேருந்து 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்குதுங்க. மடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. கண்ணு போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். இந்த மாடுமே தலையீத்தில் ஒரு 5 5 10 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. குணத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல ஒரு குட்டை மூஞ்சில் நல்ல ஒரு லட்சணமான மாடாக வேணும். ஜெர்சியில் ரெண்டு பல்லில் வேணும். வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும். ஒரு 10 லிட்டர் கறவை இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே பல்லு ஒரே ஈத்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 49,500 சொல்லியிருக்காங்க. ஜோடி விலையாக வந்து பார்த்திங்கன்னா 99,000 வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா குணத்துலேயும் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. உங்களுக்கு மடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா கை வச்சு காமிச்சிருப்பாங்க. தெளிவான காம்பளத்தில் இருக்குதுங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க.
முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்ல அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.